நிகழ்விலே என்னுடன் கலந்து கொண்டிருக்கும் இந்த பாடசாலை மிக சிறப்பாக வழிநடாத்தி இன்று ஓய்வு பெற்றிருக்கும் அதிபர் பெருந்தகைகளாகிய திருவாளர் சுப்பிரமணியம் சார், திருவாளர் சாந்தலிங்கம் சார், திருவாளர் வன்னியசுந்தர் சார், திருவாளர் தங்கராஜா சார், அத்துடன் இங்கு பணிபுரிந்து இந்த சந்தர்ப்பத்திலே வருகை முடியாத அதிபர்கள், காலம் சென்ற அதிபர்கள் அனைவருக்கும் நான் இந்த இடத்திலே வரவேற்றுக் கொள்கிறேன். அத்துடன் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கும் பாடசாலையின் பிரதி அதிபர்கள், உதவி அதிபர்கள், ஆசிரியர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர், எல்லாவற்றுக்கும் மேலான இந்த நிகழ்வை தாங்கள் பொறுப்படுத்த காலத்திலிருந்து இன்று வரை இரவு பகல் வாராது சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கின்ற எமது 2025 தம்பி அனோஜன் அவர்களின் தலைமையிலான பழைய மாணவர் சங்க உறுப்பினர்களுக்கும், அத்துடன் இன்று கதாநாயகனாக வீற்றிருக்கும் எமது பாடசாலை பெற்றெடுத்த அன்பு பொக்கிஷங்களாகிய அன்புக்குரிய பழைய மாணவர்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இந்த நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 1919ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 1ஆம் திகதி இந்த பிரதேசத்தைச் சேர்ந்த திருவாளர் சபாபதி பிள்ளை என்பவர்களால் எமது பாடசாலை குறிப்பிட்ட சில மாணவர்களால் கொண்டு இந்த பாடசாலை உருவாக்கப்பட்டு இன்று நூற்றாண்டு கடந்து மிக சிறப்பாக வெற்றி நடை போட்டிக் கொண்டிருக்கின்றது. இன்று எமது பிரதேசத்தில் மட்டுமல்ல, தேசிய ரீதியில் சர்வதேச ரீதியில் பட்டிருப்பு மத்திய மகாவித்தியாலயம் தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடி என்றால் அது எந்த ஒரு இடத்திலும் எமது பாடசாலையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பழைய மாணவர்களாகிய நீங்கள் அனைவரும் இருக்கின்றீர்கள். இன்றைய உண்மையை இந்த நிகழ்வை பார்க்கும் போது நான் ஒரு கட்டத்திலே எனக்கு உண்மையாக கண்ணீர் வழிந்தது. நீங்கள் எல்லாரும் உங்கள் எல்லாத்தையும் மறந்து, குடும்பங்கள், பிள்ளைகள் எல்லாவற்றையும் மறந்து சந்தோஷமாக இந்த பாடசாலையை நேசித்த ஒரு மாணவர்களாக இருந்தீர்கள். நான் உண்மையிலே நான் இந்த இடத்திலே நான் சந்தோஷம் அடைகின்றேன். இந்த கிரிக்கெட் போட்டி என்று இல்லாமல் தொடர்ந்தும் நமது பாடசாலையை நேசிக்க வேண்டும், பாடசாலையில் கல்வி கற்க வேண்டும். உங்களால் செயற்படுகின்ற இந்த செயற்பாடு தற்போது கற்றுக் கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். நான் நினைக்கின்றேன், இந்த பாடசாலை வரலாற்றிலே பழைய மாணவர்களை கொண்டு கிரிக்கெட் போட்டி நடத்தியது இதுதான் முதல் தடவை என்று நினைக்கின்றேன். இது நான் இந்த பெருமை அடைகிறேன்.
அதையும் தாண்டி இங்கு வீற்றிருக்கின்ற இந்த அதிபர்கள் உண்மையிலே வாழும் போதே ஒருவரை வாழ்த்த வேண்டும் என்று சொல்வார்கள். அதிலே இந்த அதிபர்களை இந்த இடத்தை கௌரவித்து, குறிப்பாக சொல்ல போனால் அரியசிங்கம் சார் அண்மையிலே பார்த்து நான் அவர் ஒரு ஹீரோவாக நான் அவர் மாத்திரமன்றி அவருக்கு உங்களை நான் சில பல உங்களுக்கு தெரியாதிருக்கலாம். உங்களது பெற்றோர்கள் இவர்கிட்ட படித்திருக்கின்றார்கள். சுப்பிரமணியன் சார், சாந்தலிங்கம் சார், இவர்கள் எல்லாம் மிக பழைய அதிபர்கள். அவர்களுக்கு அடுத்ததாக ரங்கராஜா சார். இவர்கள் தொட்டு சென்ற, விட்டு சென்ற இந்த பாதையிலே நான் ஒரு மூல மாவட்டம் தான், வேள பிரதேசம். அங்கிருந்து 5 வருடங்களாக அதிபராக இருக்கின்றேன். என்னுடைய சிறப்பு பயலோ தெரியாது. இந்த பாடசாலைக்கு வரும்போது எனக்கு ஒன்றுமே தெரியாது. என்ற தாய்க்கு அடுத்ததாக நேசிக்கின்ற பாடசாலையாக இந்த பாடசாலை இதுவரை நேசித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் நினைக்கின்றேன், இருக்கின்ற மாணவர்கள், பழைய மாணவர்களுக்கு நான் ஒரு புதிதாக இருக்கலாம். ஆனால் உங்களோடு உங்களை பார்க்கும்போது இந்த பாடசாலையில் வருகின்ற பற்றை நான் வெகுவாக மதிக்கின்றேன். எனவே அன்புக்குரிய பழைய மாணவர், இந்த பாடசாலையிலே தேவையான மனித வளங்கள், நான் உட்பட பிரதி அதிபர்கள், உதவி அதிபர்கள், தேவையான ஆசிரியர் வளம் பாடசாலையில் இருக்கின்றது. இன்று ஒரு காலத்திலே உயர்தர விஞ்ஞான பிரிவு மாணவர்கள் 20, 25 மாணவர்களாக இருந்த சந்தர்ப்பத்தில் இன்று கிட்டத்தட்ட பயோ பிரிவிலே மூன்று பிரிவும், மெட்ஸிலே மூன்று மட்டும் கிட்டத்தட்ட பெட்சரவு மாத்திரம் மட்டும் இது 300 மாணவர்கள் கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். நகரத்துக்கு செல்கின்ற மாணவர்கள் அனைவரும் எமது பாடசாலையை நோக்கி இன்று வருகை தந்திருக்கிறார்கள். அனைவரும் உங்களை போன்ற பழைய மாணவர்களின் அந்த விசுவாசங்களும் அந்த எண்ணங்களும் தான் அந்த வெற்றியை தீர்மானிக்கின்றது. எனவே அன்புக்குரிய பழைய மாணவர்கள் கைதட்டி மீண்டும் ஒரு முறை வணக்கம் தெரிவித்து, இறுதியாக உண்மையிலே நான் நினைக்கின்றேன், ஒரு மாதம், கிட்டத்தட்ட ஒரு மாதம் இந்த பொறுப்பெடுத்தவர்கள் இந்த பழைய மாணவர் சங்கத்தினர் தம்பி அனோஜ் என்ற தலைமையிலே இந்த திரைமறைவுக்கு பின்னுக்கு மிக மிக வார்த்தையால சொல்ல முடியாது. இவர்கள் மிக இரவு பகல் பாராது மிகவும் கஷ்டப்பட்டு உங்களால் அவ்வளவு மாணவர்களை ஒன்றிணைத்த பெருமை அவர்களை சாரும். நான் இந்த இடத்துல மீண்டும் ஒரு முறை இந்த பழைய மாணவர் சங்க உறுப்பினர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சாலையில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய நன்னாள் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இந்த விளையாட்டு மைதானத்திலே நடைபெற்ற விளையாட்டுகளையும் இந்த விளையாட்டிலே பங்கு பற்றிய மாணவர்களையும் மாணவர்களுடைய உற்சாகத்தையும் பார்க்கும்போது இப்பாடசாலையிலே இருக்கின்ற அந்த ஆர்வம் இன்னும் குறையவில்லை என்பதை நான் உணர்ந்து கொள்ளக்கூடிய இருந்தது. அது மாத்திரமல்ல, இந்த பழைய மாணவர்கள் அனைவரையும் ஒன்றாக இணைந்து இந்த விழாவினை சிறப்பாக
செய்வதற்கு ஒத்தாசை புரிந்த எமது வித்தியாலய அதிபர், பழைய மாணவர் சங்க செயலாளர், பொருளாளர், உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பாடசாலையின் வரலாற்றிலே இவ்வாறு பழைய மாணவர்களை
ஒன்று திரட்டி பெரும் விளையாட்டினை நடாத்தி முடித்த பெருமை எமது வித்தியாலய அதிபர் அவர்களுக்கு சாரும் என்பதையும் இந்த இடத்திலே கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பழைய மாணவர்களே, இப்பாடசாலை ஒரு மிக பிரசித்தி பெற்ற பாடசாலை. இப்பாடசாலையின் வளர்ச்சியிலே எங்களுடைய பங்கும் அமைந்திருக்கின்றது. இருந்தாலும் அக்காலத்தில் இருந்த அந்த வளர்ச்சியின் கட்டத்தினை படிப்படியாக உயர்த்தி கொண்டு வருகின்ற அதிபரும் மாணவர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் நல்லவர்களாக, நல்ல பண்புடையவர்களாக இப்பாடசாலையின் உயர்ச்சிக்காக உழைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இப்பாடசாலையில் பழைய மாணவர்கள் அனைவரும் ஒன்றை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதிபர் என்ற வகையிலே சில காலங்களாக நான் நல்ல நிகழ்வுகளை, நல்ல அறிவுரைகளை, நல்ல வாழ்த்துக்களை காணுகின்ற ஒரு நிலையினை காண்கின்றேன். நீங்களும் கண்டிருப்பீர்கள். அத்தகைய உள்ளங்களை எல்லாம் தொகுத்து ஒன்று திரட்டிய இப்பாடசாலை ஒரு பெருமை மிக்க பாடசாலை என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அது மாத்திரமல்ல, பழைய மாணவர்கள் உலகத்திலே எல்லா நாடுகளிலும் பரந்து வாழுகின்ற ஒரு நிலையினை உணரக்கூடியதாக இருக்கின்றது. இன்றும் நான் இங்கே கவனித்துக் கொண்டேன், எத்தனை மாணவர்கள் இப்பாடசாலையினை நோக்கி தங்களுடைய அர்ப்பணிப்பினை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை. அதே போல இங்கே இருக்கின்ற மாணவர்கள் அனைவரும் ஒவ்வொரு துறையிலே உயர்ந்த பதவிகளிலே இருக்கின்றீர்கள் என்பதை நான் உணர்ந்து கொள்கிறேன். எனவே இப்பாடசாலையில் நீங்கள் வைத்துள்ள பற்றை இன்னும் மேலதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு, மெருகூட்டுவதற்கு இப்பாடசாலையிலே இருக்கின்ற அபிவிருத்தி பாதையிலே ஒன்றிணைந்து உதவிகளை செய்ய வேண்டும் என என்னுடைய சார்பாக உங்கள் அனைவரையும் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, இப்பாடசாலையினுடைய செயற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே சிறப்பாக நடைபெற இறைவன் நல்லாசியை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு, மீண்டும் பழைய மாணவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றீர்கள்.